Tamil சின்னத்திரையில் மிகவும் பிரபல்யமான தொகுப்பாளினியாக இருபது வருடங்களுக்கு மேலாக கலக்கி வருபவர்தான் டிடி என்ற திவ்யதர்ஷினி. இவர் பள்ளி படிக்கும் போது விஜய் டிவியில் அறிமுகமானவர். முதன் முதலில் உங்கள் தீர்ப்பு என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தொகுப்பாளினியாக என்ட்ரி கொடுத்த உடனே பிரபலமானவர். டப்பிங் கலைஞராகவும் பணியாற்றியுள்ளார். விஜய் டிவியில் Jodi number one, boys versus girls போன்ற நிகழ்ச்சிகளை அடுத்தடுத்து சூப்பராக தொகுத்து வழங்கி வந்தவர். இவருக்கு பெரிய பீக் கொடுத்த நிகழ்ச்சி என்றால் அது ஹாப்பி வித் டிடி தான். பின் உடல்நிலை காரணமாக விலகியிருந்த டிடி தற்போது மீண்டும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகின்றார். இந்த நிலையில் பேட்டியொன்றில் திவ்யதர்ஷினி பேசிய விடயம் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் நான் என் கல்லூரி படிப்பை முடித்தபின் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்த போது பலர் எனக்கு பலவிதமான அட்வைஸ் கொடுத்தனர். நம்முடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உடைக்கும் வகையில் பலர் அட்வைஸ் என்ற பெயரில் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை வாழ்க்கையில் சென்று பார்த்தால் அதை சொல்லவே முடியாத அளவிற்கு மோசமாக இருக்கும் என்று கூறினார்.